ஜூன் ஆறு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரணி நினைச்ச மாதிரியே முத்துப்பாண்டியுடைய காக்கி சட்டையை கழட்டி வீட்டுல உட்கார வச்சுட்டாங்க. அதனால பரணி மேல கொலை வெறியோட இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. இந்த பரணி நம்ம கூட பிறந்து தொலைஞ்சிட்டாங்கிறதுக்காக அவ பண்ற எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டோம். கடைசியில அந்த வெறும் பையன் சண்முகத்துக்காக என்னோட காக்கி சட்டையை கழட்டி என்னையவே வீட்டுல உட்கார வச்சுட்டா. இதுக்கப்புறமா நான் பொறுத்து போக போறது கிடையாது. அந்த பரணியை ஏதாவது பண்ணியே ஆகணும். அவளை ஏதாவது பண்ணுனா கண்டிப்பா அந்த வெறும்பைய சண்முகத்தை தோக்கடிக்க முடியும். மறுபடியும் என்னோட காக்கி சட்டை எனக்கு வந்து ஆகணும். அதுக்கு நான் யாரை வேணும்னாலும் கொலை பண்ண தயாரா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப தப்பான முடிவா எடுக்க ஆரம்பிக்கிறாங்க முத்துப்பாண்டி. அந்த டைம்ல தான் பரணி சண்முகம் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வர்றாங்க. இங்க பாரு சவுந்தரபாண்டி, இந்த டைம் எலெக்ஷன்ல என் புருஷன் சண்முகம் நிக்க போறது கிடையாது. உன்னைய எதிர்த்து தர்மகர்த்தா எலெக்ஷன்ல நான் தான் நிக்க போறேன். பொண்ணுகிட்ட அப்பன் தோத்து போனா அதை விட ஒரு அசிங்கம் எதுவுமே இருக்காது இல்ல. அந்த ஒரு அசிங்கத்தை நான் உனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறேன். இத்தனை நாளா ஊர் மக்களுக்கு தெரியாம நீ என்னென்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறத நான் வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வர்றேன். உன் மூத்த மகன் முத்துப்பாண்டியுடைய யூனிஃபார்மை கழட்டி இப்ப வீட்டுல உட்கார வச்சிருக்கிறேன். அடுத்து உன்னோட பதவியை புடுங்கி உன்னையையும் இந்த வீட்டு மூலையில உட்கார வச்சு ஆம்பளை அப்படிங்கிற உங்க ரெண்டு பேர்த்துடைய திமிரை அடக்கி பொம்பளை நினைச்சா எதையும் செய்வா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன். இதை நான் உங்களுக்கு சவாலா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. முத்துப்பாண்டி மாதிரியே சவுந்தரபாண்டியும் பரணி மேல பயங்கர கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் நான் பெத்த பொண்ணா கடைசியில எனக்கே வந்து ஆப்பு வச்சுட்டு போறா அப்படின்னு பாண்டியம்மா கிட்ட முணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் பாக்கியா வந்துட்டு சொல்றாங்க, என்னதான் நம்ம பெத்த பொண்ணா இருந்தாலும் நம்ம பண்றது சரி தப்புன்னு அவளுக்கு தெரியாமையா போக போகுது. அவ படிச்ச பொண்ணு, தப்பு எது சரி எதுன்னு கரெக்டா புரிஞ்சுக்கிறா. அதனாலதான் பெத்த அப்பன்னு கூட பார்க்காம உங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு போறா. பெத்த பொண்ணு அசிங்கப்படுத்துற அளவுக்கு ஒரு அப்பனா நீங்க இருக்கிறீங்கன்னு நீங்க தான் வெக்கப்படணும். அவளை எதுக்காக குறை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஊரு பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. இந்த வாரத்துக்குள்ளேயே தர்மகர்த்தா எலெக்ஷனை வச்சாகணும். இவ்வளோ நாளா சவுந்தரபாண்டி ஐயா தான் அண்ணன் போஸ்டா ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப அவரை எதிர்த்து சண்முகம் நிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப பரணி சொல்றாங்க, இந்த டைம் எங்க அப்பா சவுந்தரபாண்டியை எதிர்த்து என் புருஷன் சண்முகம் நிக்க போறது கிடையாது, நான் தான் நிக்க போறேன். தர்மகர்த்தா எலெக்ஷன்ல சண்முகத்துக்கு பதிலா பரணி நிக்க போறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரையுமே அவங்க அவங்களுடைய விருப்பங்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஏமா ஒரு பொண்ணா இருந்துட்டு பெத்த அப்பனையே வந்து எதிர்த்து கட்சி தர்மகர்த்தா எலெக்ஷன்ல வந்து நிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி சவுந்தரபாண்டி வந்து நல்லவரோ கெட்டவரோ அது அப்பாற்பட்டது, செல்வாக்கா இருக்கிறாருங்கிறதுக்காக தானே தர்மகர்த்தா எலெக்ஷன்ல நிக்க வச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி தான் அவரை எதிர்த்து நான் நிக்கிறேன். எனக்கு பிடிச்சவங்க, என்னால இந்த ஊருக்கு நிறைய நல்லது செய்ய முடியும் அப்படின்னு என்னை நம்புறவங்க எனக்கு ஓட் பண்ணி என்னை ஜெயிக்க வச்சா போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இலை பரணி வேண்டாம், எனக்கு அந்த வெறும் பையனுக்கு மட்டும்தான் இப்ப போட்டி நடந்துகிட்டு இருக்குது, தேவையில்லாம இதுல மூக்க நுழைச்சு நீ உன்னோட மரியாதையை கெடுத்துக்காத அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குப்பா என்னைய பார்த்து பயப்படுறீங்க? நீங்க என்னைய பார்த்து பயப்படணும்னு அவசியமே இல்லை, உங்களை எதிர்த்து நான் தான் நிக்க போறேன் அப்படின்னு பரணி உறுதியா சொல்றாங்க. சண்முகத்துடைய பேரு இருந்த இடத்துல இப்ப பரணியுடைய பேரை பதிவு செஞ்சிருக்கிறாங்க தர்மகர்த்தா எலெக்ஷன்ல.